வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. உயரழுத்தம் வங்கக்கடலில் தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருந்தாலும் பனிப்பொழிவு சற்று குறைந்தே காணப்படுகிறது. பெரும்பாலும் இன்று தென் மாவட்டங்களுக்கு பெரிதாக குளிர் இருக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கு காற்று அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக மேலும் மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தென் கிழக்கிலிருந்து மேற்காக பயணிக்கும் என்பதால் உயரழுத்த காற்று தென் மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்பில்லை. மேலும் உயரழுத்த காற்று பெரும்பாலும் கடலூர், புதுச்சேரி, சென்னை, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மட்டுமே உயரழுத்த காற்று பயணிக்கிறது. இதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு மட்டுமே பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே அதிகாலை நேரங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 27ஆம் தேதியை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மார்ச் 28, 29 தேதிகளில் தமிழகத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற 3 நாட்கள் இன்று மார்ச் 27, 28, 29 தேதிகளில் 3 நாட்களும் தமிழகத்தில் படிப்படியாக வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மாலை வரை வெயில் நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் மதிய நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று வெயிலின் தாக்கம் குறைந்திருந்தாலும் இந்த இடைப்பட்ட இடங்களில் இருக்கும் மாவட்டங்களுக்கு மட்டுமே வெயிலின் தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும். பெரும்பாலும் திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் சிவகங்கை, திண்டுக்கல் கிழக்கு பகுதி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கும் சற்று வெயில் அதிகரித்து காணப்படும். மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். ஈரோடு இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். திருப்பூர் மாவட்டம் கிழக்கு பகுதி வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெயில் சற்று குறைவாகவும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைவாகவும், உள் மாவட்டங்களுக்கு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மார்ச் 28, 29 தேதிகளில் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் 41 டிகிரி செல்சியஸும் ஓரிரு இடங்களில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலை சமாளிப்பது எப்படி? நீங்கள் மதிய நேரங்களில் தர்பூசணியோ அல்லது ஒரு ஆரஞ்சு ஜூஸு அல்லது மாதுளை ஜூஸ் இந்த மாதிரி குளிர் பாகனங்களை பருக வேண்டும். அல்லது வெள்ளரிக்காய், இது தண்ணீர் சத்து நிறைந்த பழங்களை மதிய நேரங்களில் உட்கொள்வது நல்லது. மேலும் இன்று மார்ச் மாதம் 27ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் வடக்கு கடலோர மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் காலை வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை, மன்னிக்கணும், மேகங்கள் விலகி வெயில் மட்டுமே படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றும் மழை என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் இன்று மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மேற்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை இன்று மாலைக்கு மேல் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகா, கேரளாவிலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை இன்று மார்ச் மாதம் 27ஆம் தேதியை பொறுத்தவரை. நாளை மார்ச் 28ஆம் தேதியும் கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி, விருதுநகர் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மேற்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 28ஆம் தேதியும் தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் பகல் நேரங்களில் அதிகரித்து காணப்படும். மார்ச் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் பகல் நேரங்களில் வெயில் அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மார்ச் 30ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்பது. அதாவது 40 டிகிரி செல்சியஸ் வரை சென்றாலும் மார்ச் 30ஆம் தேதி 38 டிகிரி செல்சியஸாக தொடர வாய்ப்புள்ளது. சற்று ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்தாலும் வெப்பச்சலன மழையும் சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். ஒரு இரு டிகிரி ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும். மேலும் மார்ச் 31ஆம் தேதியும் தமிழகத்தில் சற்று வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. அதாவது மார்ச் 30ஆம் தேதி பரவலாக 38 டிகிரி செல்சியஸ் பதிவாகும் இடத்தில் மார்ச் 31ஆம் தேதி ஒரு இரு டிகிரி, மன்னிக்கணும், ஒரு இரு இடத்தில் மட்டுமே 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் 31ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 1, 2 தேதிகளில் அடுத்தடுத்து மேலும் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 31, ஏப்ரல் 1, 2 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் மேலும் வெயில் வந்த பிறகு மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி. ஏப்ரல் 2ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கடலோரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று குறைவான பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென் மாவட்ட உள்பகுதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 4, 5 தேதியில் குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. ஏப்ரல் 5, 6, 7 தேதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஏப்ரல் 3ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து அந்தமான் கடல் பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்தமானுக்கு தெற்கு பகுதி வந்தடையும் ஏப்ரல் 3ஆம் தேதி. அந்த நிகழ்வு ஏப்ரல் 5ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அந்தமானுக்கு மேற்கு பகுதி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஏப்ரல் 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், ஏப்ரல் 6ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், மேலும் தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து அந்த நிகழ்வு வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 3ஆம் தேதி அந்தமானுக்கு வரும் காற்று சுழற்சி தீவிரமடையாமல் ஒரு காற்று சுழற்சியாகவே மேற்கு நோக்கி வந்தால் நேரடியாக தமிழகத்துக்கு வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த நிகழ்வு அந்தமானுக்கு தெற்கு பகுதி வந்த பிறகு ஏப்ரல் 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அந்தமான் அருகே தீவிரமடையும் என்பதால் அது மேலும் தீவிரமடைந்து அது வடமேற்காகவே பெரும்பாலும் நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால், அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும் என்பதால் தமிழகத்தில் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 6, 7, 8, 9 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு தீவிரமடையாமல் காற்றுச் சுழற்சியாக வந்தால் காற்றுச் சுழற்சி மூலம் தமிழகத்தில் மழை கிடைக்கும். அல்லது நிகழ்வு அந்தமான் அருகே தீவிரமடைந்து வடமேற்காக பயணித்தால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயில் இருக்கும். மாலை இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு ஏப்ரல் 3ஆம் தேதி வரும் நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக தமிழகத்துக்கு வருமா அல்லது தீவிரமடைந்து வடமேற்காக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில், மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஏப்ரல் 3ஆம் தேதி அந்தமானுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஏப்ரல் 5ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போது உயரழுத்தம் தமிழகம் கிழக்கு பகுதி வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்தாலும் வருகிற நாட்களில் உயரழுத்தம் சற்று வடக்கே சென்றுவிடும் என்பதால் எந்த இடையூறும் இருக்க முன்னேறச்சிக்கு இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக காற்று சுழற்சி தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மத்திய வங்கக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.